ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome it channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம முடி வளர்ச்சிக்கு உதவக்கூடிய முக்கியமான ரெண்டு காய்கறிகள், அதாவது வெஜிடபிள்ஸ், இதை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ எப்போயுமே ஒருத்தவங்க முடி வளர்ச்சி அப்படின்றது நல்லா அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது மூணு முக்கியமான காரணம் இருக்குங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து எப்போயுமே நான் சொல்கிறதுனா ஜெனட்டிக் வைஸ் தான் முடின்றது நல்லாவே வளரும். ஸோ அந்த பரம்பரையாக வளர்றது தான் ஃபர்ஸ்ட்டு விஷயம். செகண்ட் வந்து பார்த்தோன்னா நம்ம எந்த மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கிறோம் அதை பொறுத்து இருக்குது. அண்ட் தேர்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு முடியை வந்து ஹேர் ஆயிலோ அல்லது ஹேர் பேக்கோ யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு முடியை கேர் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து இது மூணுமே சேர்ந்து தாங்க ஒருத்தவங்களுடைய முடி வளர்ச்சின்றது அதிகரிக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம அந்த விஷயத்தில் பார்க்கும்போது என்ன உணவுகள் நம்ம முடி வளர்ச்சியை நல்லா அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெண்டு முக்கியமானது வெங்காயம், அதாவது Onion, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா carrot டுங்க. சரிங்களா? ஸோ இது ரெண்டுமே நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுங்க. நம்ம முடியுடைய நல்ல அடர்த்தியை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னாலும் dandruff ப்ரிவென்ட் பண்ணணும், ஹேர் ஃபால் ப்ரிவென்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நியூ ஹேர் க்ரோத்து வளர்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு ஃபுட்டுமே தினமும் நீங்கள் சாப்பிட்லாங்க. இது சாப்பிடாம இப்போ carrot லாம் வந்து சாப்பிட்டு வந்தோம்னா இன்னும் நம்ம ஸ்கின்னுமே நல்லா பிரைட் ஆகும். நம்ம ஸ்கின்னுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த வெங்காயமும் carrot டும் சரி, நீங்கள் ராவாக கூட சாப்பிட்லாம். சில காய்கறிகளை நம்ம ராவாக சாப்பிட முடியாது அப்படின்றதுனால இதை வந்து நம்ம பொரியலாகவும் வச்சு சாப்பிட்லாங்க, அல்லது தொக்கா வச்சு சாப்பிட்லாம், இல்லை ஜூஸாக கூட பண்ணி சாப்பிட்லாங்க. எனிவே உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். பட் கண்டிப்பாக வந்து நம்ம முடி வளர்ச்சி வேணும்னு நினைக்கிறவங்க carrot Onion வந்து ஃபுட்டில் ஃப்ரீக்வெண்ட்டாக கண்டிப்பாக சேர்த்துட்டே வாங்குங்க. சரிங்களா? ஸோ நான் வந்து வெங்காயம் வந்து வெண்டைக்காய் கூட சேர்த்து பொரியல் பண்ணி தான் எப்பயுமே அடிக்கடி நான் சாப்பிடுவேன். எனக்கு வந்து ஹேர் ஃபால் அப்படின்றது நல்லாவே ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. சீரியஸ்லி நான் வந்து அந்தளவுக்கு ரொம்ப வந்து ஹேரை வந்து மெயின்டைன் பண்ண மாட்டேன். ஆனால் எனக்கு முடியுடைய வந்து ரொம்பவே ஹேர் ஃபால் அப்படின்றது கம்மியாக தாங்க இருக்கும். ஆனால் முடியுடைய வளர்ச்சிக்கு வந்து நான் ஃபுட்டு வந்து இன்னும் எடுத்துக்கலை. ஸோ எடுக்க ஆரம்பித்தா தான் முடியுடைய வளர்ச்சி நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். நான் மெயின் அதை தான் சொல்லுவேன். ஒன்று பரம்பரை, இன்னொன்று நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு தான். ஃபுட்டு எந்தளவுக்கு நல்லா நம்ம முடி வளர்ச்சிக்கு தேவையான நல்ல பயோட்டின், ஜிங்க்கு, ப்ரோட்டீன்ஸ் அது மாதிரி நிறைய நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து முடியோட வளர்ச்சின்றது நல்லாவே அதிகரிக்குங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் ஹேர் ஆயிலு, ஹேர் பேக் எல்லாமே. ஓகேங்களா? ஸோ அதனால் நான் மெயின் என்ன சொல்ல வரேன்னா, முடி வளர்ச்சிக்கு வேணும் ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபுட்டை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தினமும் கூட சாப்பிட்டு வாங்குங்க. ஏன்னா இந்த carrot டில் வந்து பார்த்தோன்னா vitamin A and vitamin E இருக்குங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய ஸ்கால்ப் இருக்குல்ல, அதாவது உச்சந்தலையில் வந்து நம்மளுடைய வேர் கால்களை நல்ல பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய வந்து நியூட்ரிஷன்லாம் அதிகமாகவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். அண்ட் வெங்காயத்துலேயுமே வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து சல்ஃபர் கண்டென்ட் இருக்கிறனால ஹேர் ஃபால் ஆகாமையும் dandruff வராமையும் ப்ரிவென்ட் பண்ணும். பட் இருந்தாலும் நமக்கு வந்து முடி வளர்ச்சி அதிகரிக்கணும், திக்னஸ் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வெங்காயத்தையும் சாப்பிட்டு வாங்குங்க. இது எல்லாமே நமக்கு நல்ல பெனிஃபிட் தான். இது வந்து நம்ம உடம்புக்கும் சேர்ந்து இன்னுமே நம்ம இன்டேக்காக எடுத்துக்கும் போது பெட்டர் ரிசல்ட் நம்ம ஸ்கின்னுக்கும் நம்ம உடம்புக்கும் நல்லாவே ஹெல்த் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு ஃபுட்டு வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட்டே வாங்க.
இதுக்கப்புறம் இன்னும் நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்குது, நிறையா ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி நம்ம இதை ரெண்டு பற்றி தான் பார்த்துருக்கோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர். அண்ட் அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க கண்டிப்பாக பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.